ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சீனாவில் குழந்தைக்கு பெயர் வைப்பதில் ஏற்பட்ட பிரச்சனையால ஷாவோ ஜி என்ற தம்பதிகள் விவாகரத்து பெற்றிருக்காங்க. மகளோட பெயருக்கு பின்னால ஷாவோ எனவும் மகனோட பெயருக்கு பின்னால ஜி எனவும் சேர்த்திருக்காங்க. இருந்தாலும் மகனின் பெயருக்கு பின்னாலையும் தன்னுடைய பெயரே இருக்க வேண்டும் என ஷாவோ சண்டையிட்டதால நீதிமன்றத்திற்கு சென்றிருக்காங்க. விவாகரத்து வழங்கிய நீதிமன்றம் குழந்தைகளை வளர்க்க தாயே தகுதியானவர் என கூறியிருக்கு. சீனாவில் பொதுவா தந்தையின் குடும்ப பெயர்களை அதிகம் வைக்க விரும்புகிறார்கள். இது பல இடங்களில் மிகப்பெரிய பிரச்சனையாகவும் இருந்து வருகிறது. இவங்களுக்கு 2 குழந்தைகளும் 2019 மற்றும் 2021 பிறந்திருக்காங்க. 2023 ஆண்டுல இவங்க விவாகரத்து செய்ய முடிவு செய்திருக்காங்க. இந்த தம்பதியர் பிரிந்ததிலிருந்து 2 குழந்தைகளும் அம்மாவான ஜியோட வசித்து வருகிறார்கள். ஜி பல ஆண்டுகளா குழந்தைகளை கவனித்துக் கொண்டு வந்ததால நீதிமன்றம் அவரே குழந்தையை வளர்க்கலாம் என தீர்ப்பு வழங்கியிருக்கு. இதை எதிர்த்து ஷாவோ உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடும் செய்திருக்கிறார். குழந்தைகளுக்கு 18 வயது அடையும் வரைக்கும் அம்மாவின் பராமரிப்பில் இருக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. சிறிய ஒரு அற்பமான விஷயத்திற்கு தன்னுடைய மனைவியையே விவாகரத்து செய்திருக்கிறார் இவர். தங்களுடைய குடும்ப உறவை விட குழந்தைகளுக்கு யாருடைய குடும்ப பெயரை வைப்பது என்பதே மிகப்பெரிய பிரச்சனையாக இவருக்கு இருந்திருக்கிறது. குழந்தைகள் தங்களுடைய தந்தையின் குடும்ப பெயரை வைத்திருக்க வேண்டும் என்ற பழைய ஆணாதிக்க மரபை சீனாவின் இளைஞர்கள் தொடர்ந்து செய்து வருவதாகவும் சீன ஊடகங்கள் தெரிவிக்கிறது.